பணம் வந்து அந்த எரிக்கும் போது தண்ணி ஒரு மாதிரியா நீர் ஊற்றும். அந்த நீரை வச்சு நாங்கள் வந்து பில்லி சூனியம் ஏவல் மந்திர தந்திரத்துக்குலாம் பயன்படுத்தோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இங்கேயும் அந்த மாதிரி நீரெல்லாம் ஊற்றுமா?
ஊற்றணும். அகோரி, சாமியார், பாயிங்க எல்லாருமே வந்து கேட்டுக்கிறாங்க, அது புடிச்சு கொடுப்பா, நான் உனக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுறேன். இதுதான் அந்த தண்ணி தெரியுதா?
இது ஒரு மாதிரி கிரீஸ் மாதிரி இருக்கு.
சைட்லேருந்து வரும். அவங்க பாடி உள்ளே தக்கனம் ஆகுதுன்னா சைட்லேருந்து வரும். கிரீஸ் மாதிரி இருக்குது, அதுதான் அந்த தண்ணி தெரியுதுங்களா? ஊற்றும் அப்படியே, அது கட்டி போயிடும், காய காய கட்டி போயிடும்.
இவ்வளோ தூரம் கீழெல்லாம்
அது தெரியுதுங்களா? பிளட்டு மாரி இருக்கு பாருங்க, அது நல்லா ஜூம் பண்ணுங்க, பிளட்டு மாரி இருக்கு பாருங்க. ரத்தம் கசிவு மாரி இருக்கும் அந்த தண்ணி, ரத்தமும் மஞ்சாவும் கலந்த மாரி இருக்கும், ஆரஞ்சு கலரில் இருக்கும் அந்த தண்ணி. அதுதான் அந்த நீர் அவங்க கேட்குறது. அவங்க அதை வச்சு பெரிய பெரிய வேலைலாம் பண்ணுவாங்க, கை ஓடிக்கிறது, காலை ஓடிக்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. ஆளையே காலி பண்ணுறது கூட அந்த ஒரு சொட்டுலேயே பண்ணுவாங்க. அந்த பாய்ங்கெல்லாம் பேய் ஓட்டுறாங்கல்ல, அது வந்து ஒரு டிராப் தான் விடுவாங்க. நார்மல் தண்ணியில் பாட்டிலில் அந்த ஒரு டிராப்பு தான் எடுத்து விடுவாங்க. அந்த ஒரு டிராப்புக்கு அவ்வளோ வேல்யூ.
அட பாய்களுக்கு பாத்தீங்களா சரியான பவர் இருக்கு, பேய்களை ஓட்டுற பவர்லாம். ஆமா நானும் பாய் தான், எனக்கே பவர் இல்லை. ரத்தமும் மாஞ்சாவும் கலந்த மாதிரி ஒரு மாதிரி மஞ்சள் கலர்ல இருக்கும்னு சொல்லி அந்த தம்பி சொல்றாப்புல. மேபி இருக்கலாம். கிரில் சிக்கன் பொரிக்க அந்த அடுப்புல போட்டு இது பண்ணக்குள்ள கூட அப்படித்தான் இருக்கும். தண்ணி ஊத்தோம்னா அதுல இருந்து அது எல்லாருக்கும் வர்றதுதான் நினைக்கிறேன். ஸோ ஒருத்தவங்க முஸ்லீமா இருந்தான்னா அவன் வந்து பேயை நம்பலாமா அப்படின்னு கேட்டாக்கா நம்பக்கூடாது. ஏன்னாக்கா நம்ம எதை பேயின்னு சொல்லுவோம்? அதாவது ஒரு உயிர் போயிடுச்சுன்னு சொன்னாக்கா அந்த உயிர் வந்து ஆவியா அலையுது, அதோட ஆசையெல்லாம் நிறைவேறல, அதனால ஆவியா அலையுதுன்னு சொல்லுவோம். ஆனா இஸ்லாம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னாக்கா அந்த ஒருத்தவர் வந்து மரணிச்சிட்டாரு அப்படின்னு சொன்னாக்கா அந்த அதோடைய ஆவி, அதாவது அந்த ரூஹுன்னு சொல்லுவோம் நாங்க, ஆத்மாவை வந்து வானவர்கள் கைப்பற்றிட்டு போயிடுவாங்க, அதாவது மலக்குமார்கள் கைப்பற்றிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி அது எங்களோட நம்பிக்கை. சோ அப்படி இருக்கக்குள்ள ஆவி எப்படி சுத்தும்? ஆவி சுத்தத்துக்கான சான்ஸே இல்லையே. எனக்கு தெரிஞ்சு எந்த பாயும் பேய்கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க, பேயும் பார்த்துருக்க மாட்டாங்க, எல்லாம் உருட்டாதான் இருக்கும். எனக்கு 30 வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு, எனக்கு விவரம் தெரிஞ்சதுல நான் இதுவரையும் பேயை பார்த்ததும் இல்லை, பேய்கிட்ட பேசினதும் இல்லை. ஸோ நீங்களும் பாய்ங்க வந்து பேய் ஓட்டுவாங்க, பிசாசு ஓட்டுவாங்கன்னு சொல்லி நம்பி போகாதீங்க, வேஸ்ட். அவன் உண்மையா பாயாவே இருக்க மாட்டான். அவன் வந்து போலியான பாய் சொல்ல போனான், உண்மையா அவன் பாயாவே இருக்க மாட்டாங்க. இஸ்லாத்துல வந்து பேயே கிடையாது. ஸோ இனியும் இந்த மாதிரியே போலியான ஆளுகளை நம்பி ஏமாறாதீங்க, பிரேவா இருங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.